சிவகாமி நேசன் அடியவர்களுக்கு அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது மாங்கனி திருவிழாவை பற்றிய சிறப்பு பதிவு. மாங்கனி திருவிழா ஒவ்வொரு வருஷமுமே ஆனி மாதத்து பௌர்ணமி தினத்துல காரைக்காலில் மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள். பவதி பிக்ஷாந்தேகின்னு காரைக்கால் அம்மையார் முன்னாடி முன்னாடி நின்ன சிவபெருமானுக்கு மாங்கனி படைச்சு வழிபாடு பண்ணினாங்க இல்லையா? அந்த மாங்கனி படைத்த நிகழ்வை நினைவு கூறுகின்ற விதமாகத்தான் இந்த மாங்கனி திருவிழா ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதத்து பௌர்ணமி தினத்துல கொண்டாடப்படுது. இந்த வருஷம் ஜூலை மாதம் 10ஆம் தேதி இந்த மாங்கனி திருவிழா கொண்டாடப்பட இருக்கின்றது. Karaikal Ammaiyar charithiram அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு சுருக்கமான பதிவாக நாம இங்க நினைவு கூறுகின்ற விதமாக நாம இந்த காரைக்கால் அம்மையார் சரித்திரத்தை பார்க்கலாம். எம்பெருமான் சிவபெருமான் வந்து கனியை வச்சே பிரச்சனையை ஆரம்பிக்கிறவர் இல்லையா? கனியை வச்சுதான் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் சர்ச்சையாகி முருகப்பெருமான் என்ன ஆச்சு, கோவிச்சுக்கிட்டு பழனிக்கு வந்துட்டார். அதே போல அடுத்ததா வந்து காரைக்கால் அம்மையார் பெருமான் மீது கொண்டிருக்கின்ற அதீத பக்தியை இந்த உலகத்திற்கு வெளிக்காட்டுவதற்காக அதே மாங்கனியை வச்சு மறுபடியும் சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை காரைக்கால் அம்மையார் மேலே நிகழ்த்த தொடங்கிவிட்டார். காரைக்கால் அம்மையாரினுடைய இயற்பெயர் புனிதவதியார். அவருடைய தந்தையார் பெயர் தனதத்தன். அவர் மிகப்பெரிய வியாபாரி. சின்னதுல இருந்தே தன்னுடைய பெண் குழந்தையான புனிதவதியாரை மிகச் செல்லமாக அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு குழந்தையாகத்தான் புனிதவதியாரை அவருடைய தந்தையார் வளர்க்கின்றார். அதே போல புனிதவதியாரும் நல்ல பண்பும் குணமும் நிறைந்தவராக அதீத சிவபக்தியோடு வளர்கின்றார். சின்ன வயசுல இருந்தே எம்பெருமான் சிவபெருமான் நினைச்சாத்தானே சிவபக்தியோட பிறக்கவே முடியும். அதே போல சிவபக்தியோடையே பிறந்தவர் யாரு அப்படின்னா இந்த காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருந்தே அந்த அளவுக்கு சிவபெருமான் மேல ஈடுபாடு உடையவராக வளர்கின்றார் புனிதவதியார். பருவ வயது வந்துருச்சு, திருமணம் பண்ணி வைக்கணும் இல்லையா? அவருடைய தந்தையார் பரமதத்தன்கிற ஒரு பெரிய வியாபாரிக்கு, நாகப்பட்டினத்துல இருக்கிற ஒரு பெரிய வியாபாரிக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றார். பரமதத்தன் வந்து அவ்வளவு ஒன்று பக்தி நிறைந்தவர் கிடையாது. சொல்லப்போனா அவர் பக்தி அப்படிங்கிறதையே நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே தன் கண்ணார கண்டால் ஒழிய அவர் நம்ப மாட்டார், ஒரு சாட்சி இல்லாமலும் நம்ப மாட்டார் அந்த அளவுக்கு. ஆனா வந்து தன்னுடைய மனைவி புனிதவதிக்கு வந்து சிவபக்தி அப்படின்னு தெரிஞ்சதுமே வந்து அவர் அந்த பக்தியில வந்து அவர் குறுக்க நிக்கல. நீ எப்பொழுதும் போல உன்னுடைய பக்தியை செலுத்து, நான் எப்பொழுதும் போல இருக்கேன், நீ அதை நம்புன்னு என்கிட்ட திணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட இருக்கிறவர் தான் அவர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ அவர்களுடைய திருமண வாழ்க்கை சுமூகமாகத்தான் போய் கொண்டிருக்கின்றது. பரமதத்தனும் ஒரு மிகப்பெரிய வியாபாரி, நகை வியாபாரி. அவர் வந்து பக்கத்திலேயே வந்து கடை இருக்குது, அவருடைய கடை இருக்குது. தினமுமே அவருடைய கடைக்கு போய் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பொழுதும் போல வீட்டிற்கு வர்றாரு. நல்ல அழகாக அமைதியாக போய் கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் அவருடைய கடையில இருக்கும் பொழுது அவருடைய பால்ய சிநேகிதன், பரமதத்தனுடைய பால்ய சிநேகிதன் வந்து அவரை பார்க்கறதுக்கு வர்றாரு. இப்போ நாமெல்லாம் ஒருத்தரை பார்க்க போனோம் அப்படின்னா வெறுங்கையோட போக மாட்டோம். அதே போல அவருடைய சிநேகிதரும் வந்து தன்னுடைய தோட்டத்துல இருக்கிற மாமரத்துல இந்த கனி காய்ச்சதுப்பா, ரொம்ப சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கனியை கொண்டு வந்து பரமதத்தனுக்கு கொடுத்துட்டு அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப பரமதத்தன் என்ன பண்றாரு, அந்த ரெண்டு கனிகளையும் வாங்கின உடனே, நான் இந்த வேலை முசுவுல வந்து நான் மறந்துடுவேன், அதனால இந்த கனிகளை வந்து நான் இப்பவே வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருக்கிற வேலையாளை கூப்பிட்டு இந்த கனிகளை கொண்டு போய் வீட்டுல புனிதவதியார் இருப்பாரு, அவர்கிட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கனிகளையுமே கொடுத்து விட்டுறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த வேலையாளும் அந்த ரெண்டு கனிகளையும் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. புனிதவதியாரும் அதை வாங்கி வீட்டுல வச்சுட்டு சாப்பாடு தயார் பண்ணிட்டு இருக்காரு. சாப்பாடு ஆயிருச்சு. இன்னும் அடுத்தடுத்து குழம்பு ரசம் எல்லாம் தயார் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. சாப்பாடு தயாரான உடனே பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு வாசல்ல ஒரு குரல் கேக்குது. பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்ட உடனே ஆஹா அடியார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் இந்த புனிதவதியாருக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே சிவனடியார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சிவபக்தி அவருக்கு நிறைய இருக்கு. சிவனடியார் வந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து அமுது படைச்சிட்டு சாப்பிடுறது, அமுது படைக்கிறது அப்படிங்கிறதே அவருக்கு ஒரு பேரின்பமாக கருதக்கூடியவர் அவர். அதனால பவதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு சிவனடியார் குரல் கேட்ட உடனே வேகமா ஓடி வர்றார். சிவனடியார் தான், சிவனடியாரோட ரூபத்துல வர்றது யாருன்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் எம்பெருமான் சிவபெருமான் தான் சிவனடியாராக வந்து இவருடைய பக்தியை உலகத்திற்கு காட்ட வேண்டும்னு வந்துட்டார். சிவனடியாரை பார்த்த உடனே வேகமா வரவேற்று ரொம்ப அன்பா உபசரிச்சு, அந்த காலத்துலலாம் வீடுகள்ல வந்து வெளியில வந்து ரெண்டு திண்ணைகள், பெரிய பெரிய திண்ணைகளா இருக்கும். ஏன்னா வழிப்போக்கர்கள்லாம் வந்து தங்கிட்டு போற அளவுக்கு நல்ல வசதியா வீடுகளெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ அதுக்கு சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்குவோம், பரவாயில்லை, இப்ப கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம வாழ முடியும். அவர் வந்து அந்த சிவனடியாரை வந்து அன்பா உபசரிச்சு அந்த திண்ணையில உட்கார வச்சு, நான் இப்பவே வந்து உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறேன்னு சொல்லிட்டு வேகமா இலையெல்லாம் வச்சு சாப்பாடு தான் தயாராயிருக்கு, சாப்பாடு மட்டும்தான் தயாராயிருக்கு சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுட்டு தயிர் கலந்து தயிர் அன்னமா அவருக்கு கொடுக்குறாரு. சரி, தயிர் அன்னம் கொடுத்தாச்சு, வேற என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆக தன்னுடைய கணவர் வந்து கொடுத்து அனுப்பிச்சாரே ரெண்டு மாங்கனி அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு மாங்கனியை எடுத்து கொண்டு வந்து சிவனடியாருக்கு படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்கனியை எடுத்துட்டு வந்து சிவனடியாருக்கு கொடுத்துட்டார்.
சிவனடியாரும் அந்த மாங்கனியோட இந்த தயிரன்னத்தை சாப்பிட்டு ரொம்ப சுவையா இருந்ததுமா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு கிளம்பிடுறார். வாழ்த்திட்டு கிளம்பினாரே, இதுக்கப்புறம் தான் பிரச்சனை வருது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. எப்பொழுதும் போல அடுத்த அடுத்த வேலையை பார்க்கறதுக்காக புனிதவதியார் போயிட்டாங்க. சாப்பாடு எல்லாமே தயார் பண்ணிடுறாங்க. மதிய நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு பரமதத்தனும் சாப்பிட்றதுக்காக வந்துடுறார். வந்த உடனே, அம்மா புனிதவதி, எனக்கு இன்னைக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடமான்னு சொல்லிடுறார். கணவர் பசிக்குதுன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு நிமிஷம் தாங்கல. ஏன்னா வந்த நிகழ்வை கூட சொல்ல முடியல. அதாவது சிவனடியார் வந்தாரு, நான் இந்த மாதிரி சாப்பாடு போட்டேன் அப்படின்னு கூட சொல்ல முடியல. அவர் பசிக்குதுன்னு சொன்ன உடனே சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிட்டார். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் பரமதத்தன் கேட்கிறாரு, அம்மா நான் 2 மாங்கனி கொடுத்து அனுப்பிச்சேனே, அதை கொண்டு வாமான்னு சொல்றாரு. சரின்னு இவங்களும் ஒரு மாங்கனியை வந்து கொண்டு வந்து கணவருக்கு கொடுத்துட்றாங்க. கணவர் அந்த மாங்கனியை சாப்பிட்டு, ஆஹா இந்த மாங்கனி ரொம்ப சுவையா இருக்கு, என்னோட நண்பன் கொண்டு வந்தது, 2 மாங்கனி கொடுத்தானே, நீ இப்போ 1 தானே எனக்கு கொடுத்த, இன்னொரு கனியவும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு பரமதத்தன். இங்கதான் ஆரம்பிக்குது எம்பெருமானினுடைய திருவிளையாடல். ஆஹா, இப்ப நம்ம இந்த ஒரு இன்னொரு மாங்கனியை வந்து சிவனடியாருக்கு படைச்சிட்டோம்னு சொன்னா கணவர் வந்து தப்பா நினைச்சிருவாரே, ஏன் வந்த உடனே சொல்லலைன்னு கோவப்படுவாரேன்னு பயந்துகிட்டு வேற வழியே இல்லாம அப்படியே மனசுல ஒரே துக்கத்தோட இப்படி ஆகி போச்சேன்னு நினைச்சிட்டு வேகமா பூஜை அறைக்கு ஓடுறாங்க. மாங்கனி வேணும்னா மாங்கனி எங்க இருக்கோ அங்க போகணுமா இல்லையா? இவங்க நேரா பூஜை அறைக்கு ஓடுறாங்க. பூஜை அறைக்கு போய் பெருமான் கிட்ட அழுது புலம்பி வேண்டுறாங்க. பெருமானே, இப்படி என்னை சோதிக்கிறியே, இப்படி 2 மாங்கனியும் ரெண்டாவது மாங்கனியும் குடுன்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி கை நீட்டி அப்படியே வேண்டிட்டு இருக்கிறாங்க. அவருடைய கைகள்ல வந்து மாங்கனி விழுகின்றது. அந்த மாங்கனியை எடுத்துட்டு போய் வேகமா போய் தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்தாச்சு. அவர் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து, ஆஹா இது அமிர்தம் போல இருக்கின்றதே, முன்னாடி நம்ம சாப்பிட்ட மாங்கனியை விட இது பயங்கர சுவையா இருக்குதே, அது எப்படி வந்து ஒரே மரத்துல விளைஞ்ச 2 கனி, ஒரு கனி அவ்வளோ சுவையா தான் இருந்தது, சுவை இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா இந்த கனி அதை விட பல மடங்கு சுவையா இருக்கே, அது எப்படி சாத்தியம், ஏன் புனிதவதி இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதி கிட்டே பேசிட்டு இருக்காரு. புனிதவதியாருக்கு அப்பதான் வந்து சரி இப்ப இனிமேலும் சொல்லாம இருக்கக்கூடாது, சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க புனிதவதியார். இந்த மாதிரி நடந்தது, ஒரு சிவனடியார் வந்தாங்க, ஒரு பழத்தை நான் படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இன்னொரு கனி எப்படி வந்தது அப்படின்னு கேக்குறாரு. இன்னொரு கனி நீங்க கேட்ட உடனே நான் வந்து பெருமான் கிட்ட போய் அழுது புலம்புனேன், வேண்டுனேன், ஒரு கனியை அவர் கொடுத்துட்டாரு, அதனாலதான் இந்த மாங்கனி அவ்வளவு சுவையாக அமிர்தம் போல உங்களுக்கு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
உடனே பலமா சிரிக்கிறார் பரமதத்தன். ஏன் புனிதவதி, நீ வந்து மிக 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 பக்தி வாய்ந்தவள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு நிறைய பக்தி இருக்குன்னு நீ சொன்னா கூட நான் கண்டிப்பா வந்து அதை வந்து ஒத்துக்குவேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக நீ இப்படி சொல்லணுமா அப்படின்னு கேலி பண்ற. உடனே வந்து புனிதவதியாரும் இதுதான் நடந்தது நம்புங்கன்னு சொல்லி சொன்ன உடனே, சரி அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணு, மறுபடியும் இறைவன் கிட்ட போய் நீ வேண்டி இன்னொரு மாங்கனியை எனக்கு வரவழைத்து காட்டுன்னு சொல்லிடுறார். உடனே இவர் வந்து சிவபெருமான் கிட்ட மறுபடியும் ஓடி, இந்த மாதிரி நீ இருக்கியா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்தையே கொண்டு வந்து விடுற அளவுக்கு என்னை சோதனை பண்ணிட்டியே, இப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தெரியாது, நீ தான் உதவி பண்ணியாகணும்னு மன்றாடுறாங்க சிவபெருமான் கிட்ட. மறுபடியும் ஒரு கனி வருது. இந்த மாதிரி ஒரு கனி வந்து வர்றத பரமதத்தன் வெளியில இருந்து பார்த்துட்டார். பார்த்த உடனே அவருக்கு அப்படியே ஒரு கணம் வந்து ஆடி போயிட்டார். அந்த க்ஷணம் வந்து அவருக்கு வந்து ஒரு விதிர் விதிர்த்து போயிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆடி போயிட்டார் மனுஷன். இப்படி வேண்டின உடனே ஒரு மாங்கனி அது எப்படி மாயமா மந்திரமா வரும், தன்னுடைய கையில வந்து விழுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே வேகமா புனிதவதியார் வெளியில ஓடி வந்து, இந்தாங்க இன்னொரு மாங்கனி என்னுடைய சிவபெருமான் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய கையில கொடுக்குறாங்க. பரமதத்தன் அந்த மாங்கனிய கையில வாங்கி அப்படியே பயந்து போய் பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்து முடிச்ச உடனே அந்த மாங்கனி மறைந்து விட்டது. ஐயோ, இந்த மாங்கனி எங்க காணமேன்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க தானே இன்னொரு மாங்கனிய வரவழைத்து காட்டுன்னு சொன்னீங்க, பார்த்துட்டீங்கல்ல, அதனாலதான் கனி மறைஞ்சு போயிருச்சு, சாப்பிடுறேன்னு சொல்லலையே, பார்க்கணும்னு சொல்லி தானே கேட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆஹா, என்னடா இது, இவ்வளவு சக்தி வாய்ந்த பெண்ணா, இவ்வளவு பக்தி வாய்ந்த பெண்மணியா நம்முடைய மனைவி, இவ்வளவு பக்தி வாய்ந்த பெண்மணியோட இவள் வந்து ஒரு சாதாரண பெண்ணே கிடையாது, தெய்வ பெண்மணி, இவ கூட குடும்பம் நடத்துறது அப்படிங்கிறது சரியில்லை, நாம வந்து அதற்கு தகுதியானவனும் கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு அப்ப வீட்டை விட்டு போயிடுறார். புனிதவதியார் வந்து கணவனார் வீட்டை விட்டு வெளியில போயிட்டார், வரவே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்படியே இங்க அழுது கடந்து புலம்பி தவிச்சிட்டு இருக்காரு. அங்க பரமதத்தன் வந்து பாண்டிய நாட்டுக்கு போயிட்டாரு. அங்க போய் வியாபாரம் பண்ணி அமோகமா பெரிய ஆளாகி அங்க ஒரு பெண்மணியை கல்யாணமும் பண்ணி குழந்தையும் பிறந்துருது. அந்த குழந்தைக்கு புனிதவதின்னு தான் பேரே வைக்கிறார். ஏன்னா புனிதவதியார் மேல அவ்வளவு மரியாதை பரமதத்தனுக்கு. இந்த விஷயம் வந்து புனிதவதியாருக்கு எப்படியோ தெரிஞ்சிருது. உடனே புனிதவதியாரு அவருடைய தாய் தந்தை, பரமதத்தனுடைய தாய் தந்தையும் சேர்த்து அத்தனை பேரும் கிளம்புறாங்க பரமதத்தனை பாக்குறதுக்கு. ஏன்னா அவர் பெத்தவங்களுக்கு யாருக்குமே சொல்லலை, அவர் உடனே கிளம்பி போயிட்டார் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த உடனேவே. உடனே அவங்க எல்லோரும் போய் பார்க்கும் பொழுது புனிதவதியாரை வந்து இவரும் பார்க்கறதுக்கு பரமதத்தனும் பார்க்கறாரு. தன்னுடைய மனைவி குழந்தைகளும் இருக்காங்க கூட, மனைவி குழந்தை அந்த ஒரு குழந்தையும் கூட இருக்காங்க. இவரும் வந்து புனிதவதியாரை பார்த்த உடனே வந்து காலில் விழுந்து வணங்குறதுக்கு போயிட்டார். தன்னுடைய மனைவி குழந்தையுமே காலில் விழுந்து வணங்க சொல்றார்.
உடனே அலறி அடிச்சு பின்னாடி போய் வேகமா தெய்வத்திற்கிட்ட போய் முறையிடுறாங்க புனிதவதியார். தெய்வமே, எம்பெருமானே, சிவபெருமானே, இப்படி என்னுடைய கணவனையே என்னுடைய காலில் விழுந்து வணங்க வைக்கிற அளவுக்கு நீ எனக்கு சோதனை கொடுத்துட்டியே. இப்படி வந்து கணவர் வந்து என்னை விட்டுட்டு இன்னொரு கல்யாணமும் பண்ணிட்டார். இனிமே நான் வந்து இருக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஆனா நீ கொடுத்த இந்த உயிரை நான் எடுத்துக்க மாட்டேன். அதனால இனிமே வந்து எனக்கு இந்த இல்லற வாழ்வு வேண்டாம். இனிமே இந்த தசை பொதி நிறைந்த இந்த அழகு மேனியும் எனக்கு வேண்டாம். அதனால எனக்கு இந்த அழகு திருமேனியை நீயே எடுத்துக்கிட்டு பேயுரு கொடுத்துருன்னு சொல்லி வேண்டுறாங்க. அவர்களுடைய இளமையான அழகு உருவம் போய் ஒரு வேற ஒரு உருவம், முதிய ஒரு பார்க்க, அதாவது அசிங்கமாக அப்படின்னு இல்லை, பேயுருன்னு வேண்டினா அந்த அழகு திருமேனி போய் வேற உருவம் வந்துருது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதற்காக அசிங்கம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி அவர்களுடைய ரூபமே மாறி போய் விடுகின்றது. இதெல்லாம் பெத்தவங்கெல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வந்து புனிதவதியார் வந்து சந்தோஷமா நன்றி சொல்லி வேண்டிட்டு, இனிமே வந்து எனக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லை பெருமானே, இனிமே வந்து என்னுடைய நோக்கமே வந்து உன்னை வந்து பாடி வழிபாடு பண்ணணும், நான் பாடுறதுக்கு நீ திருநடனம் வந்து புரியணும், அதை பார்த்துக்கிட்டு நான் உன்னுடைய காலடிக்கு கீழேயே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதே போலவே ஒவ்வொரு தலமாக சென்று பாடி எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்றாங்க. கடைசியில நான் கைலாயத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அடுத்த க்ஷணம் கைலாயத்துல போய் நிக்கிறாங்க. அப்படி கைலாயத்துல போய் நிற்கும் பொழுது, கைலாய மலை அடிவாரத்துல போய் நிற்கும் பொழுது, கைலாயத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு சிவபெருமானினுடைய ரூபமாகவே அந்த மலை தெரிகின்றது. எம்பெருமான் சிவபெருமான் இருக்கின்ற மலை இது, அதை வந்து நான் காலால மிதிச்சு ஏறி எம்பெருமானை பார்க்கறதுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைகீழ நடக்கிறாங்க, தலையால நடக்கிறாங்க. அவ்வளவு பக்தி பெருமான் மேல. அப்படி தலையால நடந்து வர்றதை எம்பெருமான் சிவபெருமானும் பார்வதியும் பாக்குறாங்க. இவ்வளவு கஷ்டப்படுத்தணுமா சுவாமின்னு பார்வதி கேட்ட உடனே அம்மையே எழுந்துருன்னு சொல்லி அவரை தடுத்து நிறுத்துறாங்க காரைக்கால் அம்மையார. உடனே அம்மையேன்னு நீங்க என்ன அழைச்சிங்களா அப்படின்னு சந்தோஷத்தோட பெருமானை தரிசனம் பண்றாங்க. இப்படி நான் இருக்கின்ற மலையவே வந்து மிதிக்கக்கூடாதுன்னு இப்படி தலையீழா நடந்து வர்றீங்களே, நீ உங்களை நான் அம்மையேன்னு அழைக்காம நான் எப்படித்தான் அழைக்கிறது, அந்த அளவுக்கு என் மேல பாசமா பக்தியா இருக்கீங்களேன்னு சொல்லி உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க வந்து நிறைய ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் பார்த்த உங்களுடைய திருநடன காட்சியை வந்து நான் பார்க்கணும். அந்த நடன காட்சியை பார்த்துக்கிட்டே எப்பவுமே உங்க காலடிக்கு கீழே நான் பாடிக்கிட்டே இருக்கணும், நீங்க ஆடிக்கிட்டே இருக்கணும், அதை நான் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு வர வேண்டுறாங்க. திருவாலங்காட்டிற்கு வா, உனக்கு நடன தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. திருவாலங்காட்டிற்கு போய் பாடுறாங்க. எம்பெருமான் நடன கோலத்திலே தரிசனம் தருகின்றார். இது காரைக்கால் அம்மையாரினுடைய சரித்திரம், நம்ம எல்லோருக்குமே தெரியும். இப்ப நம்ம நிறைய போட்டோக்கள் எல்லாம் பார்த்தோன்னே எம்பெருமான் சிவபெருமான் நடன கோலத்துல இருக்கும்போது கீழே வந்து ஒரு பெண்மணி வந்து வணங்கிய நிலையில மண்டி போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கும். அது காரைக்கால் அம்மையார் தான்.
இப்பேற்பட்ட பக்தி நிறைந்த காரைக்கால் அம்மையாரினுடைய அதீதமான பக்தியை வெளி உலகிற்கு எடுத்து காட்டுவதற்காகத்தான் எம்பெருமான் சிவபெருமான் இப்படி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். 63 நாயன்மார்களிலே பெண் நாயன்மார் யாரு அப்படின்னா அது இந்த காரைக்கால் அம்மையார் தான். அப்பேற்பட்ட காரைக்கால் அம்மையார் எம்பெருமான் சிவபெருமானுக்கு மாங்கனி படைத்த நிகழ்வை நினைவு கூறுவதன் விதமாகத்தான் ஒவ்வொரு வருஷமுமே ஆனி மாதத்து பௌர்ணமியில காரைக்காலில் இந்த விழா மாங்கனி திருவிழா விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருவிழால நிறைய பேர் மேல இருந்து மாங்கனிகளை பிக்ஷாடனராக வருகின்ற சிவபெருமான் மேல வீசுறாங்க. தன்னுடைய முந்தானையிலே கீழே இருக்கிற பெண்கள் வேற என்ன வேண்டுதல்லாம் வச்சு யாரெல்லாம் வந்தாங்களோ தன்னுடைய துண்டுகள் எல்லாம் ஏந்திக்கிட்டு அந்த மாங்கனியை சாப்பிடும் பொழுது அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுகின்றது. குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. இது அதீதமான நம்பிக்கை. இறைவன் அடியவர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை. இந்த நாளை தவற விடாம காரைக்கால் அம்மையாரையும் எம்பெருமான் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணி நாம பெருமானினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.